இந்த ஆஷாட நவராத்திரிக்கு அழகா குட்டி வாராகி அம்பாள் நம்மளுடைய SRISHTI OLIக்கு வந்திருக்காங்க. அதுவும் எந்திரத்தோட. அதனுடைய சிறப்புகள் என்ன, அந்த எந்திரத்தோட இருக்கக்கூடிய வாராகியை வாங்கி நம்ம வழிபடுறதால என்ன பலன், இதெல்லாம் தான் சாய் பாலாஜி அவர்கள் சொல்ல போறாங்க.
ஆஷாட நவராத்திரி இது யாருக்குன்னா வராகி தேவிக்கு. வராகி அப்படின்னா வரங்களை அள்ளி தருபவள் அப்படின்னு 4 ஃபேஸ் இருக்கும். இந்த கீழே மடிச்சிருக்க பேஸ் வந்து 4 ஃபேஸ். இந்த 4 ஃபேஸ் வந்து 4 டைரக்ஷன் கொடுக்குது. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. ஏன்னா இறைவனுக்கு திசை கிடையாது. அதே போல எந்திரம் இல்லாத வாழ்க்கை, ரோகம் இல்லாத வாழ்க்கை, தடைகள் இல்லாத வாழ்க்கை, சந்தோஷமும் மன நிம்மதியும் பெறதுக்கான நமக்கு வருமானம் கூடுறது. பட்ச தட்சணையா 1500 ரூபாய் போட்டிருக்கோம்.
இந்த வாராகி தாயார் உங்க இல்லத்துக்கு வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இமீடியட்டாவே வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்க பெயர், ராசி, நட்சத்திரம் இது எல்லாமே கொடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்க இந்த பதிவை இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கே புக் பண்ணீங்கன்னா இன்னிலிருந்து 7 நாள், இன்னிலிருந்து 6 நாள், இன்னிலிருந்து 5 நாள் அந்த கணக்குப்படி இந்த பீடத்துக்கு அடியில உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம் வச்சு அந்த மந்திர ஜபம் வந்து கொடுக்கப்படும். அப்ப இன்னும் சக்திகள் அதிகமா உரியேற்றப்பட்ட வாராகி தாயார் உங்க இல்லம் தேடி வருவாங்க.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஷாட நவராத்திரி ரொம்ப கோலாகலமா நம்ம ஆலயத்துல ரொம்ப அழகா ஹோமங்களோட செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஆஷாட நவராத்திரிக்கு அழகா குட்டி வாராகி அம்பாள் நம்மளுடைய SRISHTI OLIக்கு வந்திருக்காங்க. அதுவும் எந்திரத்தோட. அதனுடைய சிறப்புகள் என்ன, அந்த எந்திரத்தோட இருக்கக்கூடிய வாராகியை வாங்கி நம்ம வழிபடுறதால என்ன பலன், இதெல்லாம் தான் சாய் பாலாஜி அவர்கள் சொல்ல போறாங்க. வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி. எப்படி இருக்கீங்கக்கா?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
ரொம்ப சிறப்பு. நீங்க சொல்லுங்க, நான் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தேன், பூஜை பண்றதையே எடுத்து நம்ம ஒரு பதிவா போட்டிருந்தோம். ஸோ அன்னைக்கு நீங்க பூஜையில இருந்ததால உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லி நானே பேசியிருந்தேன். ஸோ அதனுடைய ஃபுல் தாத்பரியம் என்ன, இப்ப அந்த வாராகி அம்பாளை வச்சு வழிபடுறதால என்ன ரூபத்துல அவங்க இருக்காங்க, வழிபாடு செய்யறதால மக்களுக்கு வந்து என்ன பலன், எப்படியெல்லாம் பூஜை பண்ணி நீங்க தரப்போறீங்க?
ஸோ எப்போ நீங்கள் கேள்வி கேட்டாலும் பதில் சொல்றதுக்கு முன்னாடி குரு வணக்கம் தான்.
ஒரு வணக்கம்.
நம்ம குரு வணக்கத்தை பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது நம்ம இந்த ஆஷாட நவராத்திரி என்ன, அதில் என்னென்ன பண்ணால் நல்லது அப்படின்றத பார்த்துடலாம். சரிங்களா? என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் போற்றப்படும் காளி மாதாஜி அம்மாவின் பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடம். இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அந்த கும்பாபிஷேகத்துல கலந்துக்கக்கூடிய பாக்கியத்தை அந்த புவனேஸ்வரி அம்பாலே கொடுத்திருந்தா அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை வந்து என் குரு சாதனை பண்ணியிருக்காரு. அந்த குரு பொற்பாதங்களை வணங்கி தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள். இப்ப தத்தகிரியில வந்து பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகம் ஸ்டார்ட் ஆக போகுது, அதுக்கான வேலைகள் போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த தத்தகிரியான வந்து பாத்தீங்கன்னா இருந்து அந்த தத்தகிரியில நிறைய பூஜை பண்ண பொட்டு சுவாமிகளோட பொற்பாதங்களை அணுகி இன்னும் நிறைய குருமார்கள் எனக்கு இருக்காங்க. இப்போ சமீபத்துல கூட என்னோட குருவுக்கு இன்னொரு குரு கால் பண்ணி நான் பாலாஜியை பார்த்தே ஆகணும், பேசியே ஆகணும் அந்த மாதிரிலாம் சொல்லி தான் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அவங்க கொடுத்த அந்த குரு மந்திரத்தை இந்த நிமிஷம் வரைக்கும் நான் சொல்றதை அவங்க பார்த்துருக்குறாங்கன்னும் பொழுது, என்னை ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கு. ஆஷாட நவராத்திரி இது யாருக்குன்னா வராகி தேவிக்கு. வராகி அப்படின்னா வரங்களை அள்ளி தருபவள் அப்படின்னு அர்த்தம். அப்படி வரங்களை அள்ளி தரக்கூடிய இறைவன் எல்லா ரூபத்திலும் இருக்கிறாங்க அப்படின்னு காட்டுறதுக்கு இப்ப வந்து குழந்தை வடிவமா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாலா சொல்லலாம். அதுவே நீங்க பன்றி ரூபத்துல பாத்தீங்கன்னா வராகி சொல்லலாம்.
வராகி அம்பாள்.
சிம்ம ரூபத்துல பாத்தீங்கன்னா பிரத்யங்கராவையும் சொல்லலாம், பிரம்மி அந்த மாதிரியும் நம்ம சொல்லலாம். பிரத்யங்கரா தான் நல்ல பரிச்சயமா தெரியும் அந்த இதுல. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கு அம்பாள் ஒவ்வொரு வடிவங்கள்ல ஒவ்வொரு ரூபத்துல எல்லா ஆண் தெய்வத்தோட பெண் வடிவங்கள் இருக்கு. ஸோ வராகி அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா சப்த கண்ணில ஒருத்தி, சப்த மாதர்கள் அதுல ஒருத்தி. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யக்ஷினிலையும் அம்பாள் வருவா. ஏன்னா கேட்ட வரத்தை உடனே கொடுக்கக்கூடிய சக்தி வந்து அம்பாளுக்கு உண்டு. இவ்வளவு இத்தனை நாளா எல்லாருமே பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு எப்படி பாபா ஒரு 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 கட்டத்துல நல்லா எல்லாருமே கும்பிட ஆரம்பிச்சாங்க, அது மாதிரி வராகி எல்லாரும் கும்பிட ஆரம்பிச்சாங்க. இப்போ வந்து முருகரை எல்லாரும் கும்பிட்டு இருக்காங்க. ஸோ பூமிக்கு அதிபதி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வாராகி தேவி தான். இந்த வாராகி தேவிக்கு நீங்க சமஸ்கிருதத்துல மந்திரத்தை எடுத்தீங்கன்னு சொன்னோம்னா ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளின்னு போகும். இது எல்லாராலையும் சொல்ல முடியாது. ஆனா முதல் முதல்ல தமிழ் மொழி மந்திரத்தை குரு வழியில நம்ம மூலியமா எல்லாருக்கும் ரீச் ஆனது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வாராகி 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 என்று மனமுருகி நான் அழைத்தால் வாராது இருப்பாலோ வாராகி எனும் என் தாய் அப்படின்னு நம்ம கொடுத்தோம். இது எல்லாருக்கும் போச்சு. அம்மா அம்மான்னு உன்னை கூப்பிடுறேன், ஒரு குழந்தை அழுதுட்டு அம்மா அம்மா அழுதுறேன், உன் குழந்தை அழுது என்னன்னு பார்க்க மாட்டேன்னு எல்லாரும் சத்தம் போற மாதிரி அம்மான்னு இந்த அம்பாவை கூப்பிட்டோம்னா நிச்சயமா இருவா. இந்த அம்பால வழிபாடு பண்றது அப்படின்னு பார்த்தோம்னா இவ பஞ்சமியில அவதரிச்சதுனால பஞ்சமியோட சொந்தக்காரின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பஞ்சமெல்லாம் பறந்து போயிடும், எதிரி இல்லாத வாழ்க்கை கிடைக்கும். இப்போ வராகி அப்படின்னும் போது ஒரே ரூபமா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா வராகிக்கு மொத்தம் 8 வடிவங்கள் இருக்கு. ஸோ 8 விதமான வராகிகள் இருக்காங்க. இவத்துக்கு சில வராகிகள் பேர் சொல்லுவாங்க, லகு வராகி, மகா வராகி, அதுக்கப்புறம் அஸ்வரூடா வராகி, இந்த மாதிரி நிறைய வராகி இருக்கு. ஒவ்வொரு வராகிக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கு. ஒரு உருவமா ஒரே ரூபத்துல எல்லாருக்குமே பயனடையக்கூடிய வகையில இப்ப எல்லாரும் வராகி வழிபாடு பண்ணி சில பேர் என்ன பண்ணாங்க, நான் பிரம்ம முகூர்த்தத்துல மார்னிங் பண்ணிடுறேங்க, சில பேர் வந்து மதியானத்துல பண்ணிடுறாங்க, சில டைம் கிடைக்கும். ஆனா குரு வழியில வந்த எனக்கு வந்த தகவல் படி வாராகி தேவிய யார் ஒருத்தர் இரவுல வழிபாடு பண்ணாங்களோ அவங்களுக்கு வரங்களை அள்ளி கொடுத்துருவாங்க இரவு நேரத்துல.
இரவு நேரத்துல.
அப்போ சாயங்காலம் அந்தி சாயக்கூடிய அந்த 6 மணில இருந்து அடுத்த நாள் காலையில 6 மணி வரைக்கும் பண்ணலாம். அப்போ பிரம்ம முகூர்த்தத்திலையும் பண்ணலாம். ஏன்னா அந்த நேரம் இருள் சூழ்ந்து தான் இருக்கு.
கண்டிப்பா.
சோ இந்த மாதிரி நேரங்கள்ல வராகிய வழிபாடு பண்றது நமக்கு வரங்களை அள்ளி கொடுப்பா, எதிரி இல்லாத வாழ்வு கொடுப்பா. இப்போ எல்லாருக்கும் ஒரு ஐயம் வருது என்னன்னா, பெரிய பெரிய விக்கிரகங்கள் வீட்டுல வைக்கிறதோ இல்ல பெரிய பெரிய போட்டோவோ இல்லைன்னா அந்த எந்திரங்களோ வைக்கிறதுக்கு கொஞ்சம் அவங்களோட அந்த சூழ்நிலை வீட்டுல வைக்கிறதுக்கு ஆசைதான், ஆனா இடம் இல்லை, இடம் பற்றாக்குறை. இன்னொன்னு, இவங்க இந்த மாதிரி உக்ரமான தெய்வத்துக்கு ஏன் வைக்கிறீங்க அப்படின்னுவாங்க. இவங்க வந்து தாந்திரீகம் மாந்திரீகம் இது ரெண்டுத்துக்கு தான் வராகி முன்ன யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா இந்த கலியுகத்துக்கு ஏத்த மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த அம்பாள் வந்து கலியுக மக்களோட பிரச்சனையை உடனே தீர்க்கறதுக்கான வழிகளை தேடி மக்கள் ஓட ஆரம்பிச்சாச்சு. ஸோ அந்த கலியுக மக்களோட பிரச்சனையை தீர்க்கறதுக்காக குரு வழியில போன வருடமும் நம்ம ஒரு 10 பேர் இந்த அம்பாளுக்கு உரிதான மந்திரத்தை உபதேசம் பெற்று அது அந்த அம்பாலே கதின்னு வாழக்கூடிய ஒரு 10 பேரை வடநாட்கள்ல இருந்து, அதாவது வந்து பாத்தீங்கன்னா பூனே, மகாராஷ்டிரா சைட்ல இருந்து கூட்டிகிட்டு வந்து பண்ணோம். அதே போல இந்த வாட்டி கரெக்டா 8 பேரை கூட்டிட்டு வந்திருக்கோம். 8 அம்பாள்ன்றதுனால 8 பேரை கூட்டிகிட்டு வந்து ஒவ்வொரு நாளும் கோவில்லையும் பூஜை நடக்குது, இங்கேயும் பூஜை நடக்குது.
8 பேர்.
ஒரு நாளைக்கு 10,000 ஆகுதி கொடுக்குறாங்க. ஒரு நபர் 10,000 ஆகுதி
ஒரு நபர். அப்ப 8 நபர் தனித்தனியா கொடுப்பாங்க.
தனித்தனியா தனித்தனியா கொடுக்கணும். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல வந்து நம்ம நிறைய கேட்டகரிஸா பிரிச்சிருக்கோம். எதனாலனா யாருக்கு எந்த பூஜா பலன் போகணும் அப்படின்றத நம்ம விதிக்கிறது இல்லை. நம்ம பொருள் கொடுத்தாலுமே அந்த பூஜா பலனோட அந்த தன்மையை அவங்க பெறணும்னா அவ விரும்பணும். எனக்கு இந்த வடிவத்துல நான் இப்படி வாங்கிக்கிறேன், நான் அதுக்காத்த பலனை உனக்கு கொடுக்குறேன் அப்படின்ட்டு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இது வந்து அம்பாளுக்கு அபிஷேகம், அலங்காரம் இதெல்லாமே மார்னிங் பண்றோம். அதுல யாராவது கான்ட்ரிபியூஷன் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா ட்ரஸ்டோட இதுல வந்து பேமெண்ட் பண்ணி கான்ட்ரிபியூஷன் பண்ணலாம். அதுக்கு வந்து 3000 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்றோம்.
ஓகே.
ரெண்டாவது, இல்லைங்க நான் வந்து இந்த அம்பால என் வீட்டில் வச்சு பூஜை பண்ணேன். இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இதுவா இருக்கும். இது பாத்தீங்கன்னா 4 ஃபேஸ் இருக்கும். இந்த கீழே மடிச்சிருக்க பேஸ் வந்து 4 ஃபேஸ். இந்த 4 ஃபேஸ் வந்து 4 டைரக்ஷன் கொடுக்குது. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. ஏன்னா இறைவனுக்கு திசை கிடையாது.
ம்.
அதே போல எந்திரம் கீழே இருக்கிற அந்த 4 பீடம், அது ஆதார பீடம் சொல்லுவாங்களே.
எந்திரம் இருக்கு உள்ள.
இப்ப நம்ம உட்காரணும், ஒரு ஆதாரம் வேணும். அந்த ஆதாரம் வந்து 4 வேதம், ரிக், யஜுர், சாம, அதர்வனம், இந்த 4 வேதம்.
அதர்வனம்.
இப்போ வந்திருக்க அந்த 8 பேர்ல ரெண்டு ரெண்டு பேரும் 4 4 அந்த 4 வேதத்தை படிச்சுவாங்க.
Okay okay.
So எல்லாருமே அம்பாளுக்குரிய மந்திரத்தை அந்தந்த வேதத்துல இருந்து எடுத்து சொல்ற மாதிரி பண்ணியிருக்கிறோம்.
சொல்றாங்க.
ஸோ அதனால 4 வேதம். ஸோ 3 இன்ச்சு இந்த வந்து யந்திரம்.
ம்.
இந்த 3 இன்ச்சு எதை குறிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அம்பாலோட இதுல வந்து பாத்தீங்கன்னா இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞானா சக்தின்னு சொல்லுவாங்க. அம்பாள் வந்து 3 இது. ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புவனேஸ்வரி எடுத்துக்கலாம், ராஜ மாதங்கி எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் வந்து வராகி. ஏன்னா நம்ம கோவில்ல 3 அம்பாள் இருக்கறனால அந்த 3 அம்பாள் வச்சிருக்கோம். அடுத்தது மேல வந்து கவசம் சாத்துற மாதிரி பிரமிடு. இந்த பிரமிடுல 4 வடிவம் இருக்கும், 4 திசை, கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு.
ம்.
ஸோ நம்ம வாழ்க்கையில இறைவனை எதுக்காக நம்ம வழிபாடு பண்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, எதிரி இல்லாத வாழ்க்கை, ரோகம் இல்லாத வாழ்க்கை, தடைகள் இல்லாத வாழ்க்கை, சந்தோஷமும் மன நிம்மதியும் பெறறதுக்காகவும், நமக்கு வருமானம் கூடுறதுக்காகவும், கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரி. ஒரு மனிதனுக்குள்ள 5 விதமான துர்குணம் கொண்ட எதிரி இருக்காங்க. காம, குரோத, மோக, லோக, மத, ஆச்சரியம். இந்த 5 விதமான துர்குணங்கள் கொண்ட எதிரிகளை நம்ம களையணும். நம்ம பார்க்கக்கூடிய எல்லா பொருளுக்கும் தோஷம் உண்டு.
பார்க்குற வெஜிடேபிள்ஸ்ல இருந்து போடக்கூடிய ஆடையில இருந்து எல்லாத்துக்கும் தோஷம் இருக்கு. இப்போ நம்ம கேட்கலாம், ஆடைக்கு எப்படி தோஷம் வரும்? இப்போ நம்ம ஒரு கடைக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணும்போது சைஸ் பத்துதா
போட்டு பார்த்துருவாங்க டக்குன்னு.
போட்டு பார்க்குறோம். ஐயோ எனக்கு சைஸ் பத்தலைங்க. சில பேர் போடும் பொழுது ஐயோ இங்க கிழிஞ்சிருக்கு எனக்கு வேண்டாம் அப்படின்னு போட்டுருவாங்க.
கழட்டி அப்படியே வச்சிருவாங்க.
அப்போ யாரோ ஒருத்தர் உடுத்தின ஒரு ஆடையை நம்ம விருப்பப்பட்டு அதை வாங்கிட்டு வந்துடும். வாங்கிட்டு வந்தோன்னா அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மஞ்சள் தேய்ச்சி வைப்பாங்க. உங்களுக்கு மஞ்சள், அந்த மஞ்சள் எங்க இருந்து வருதுன்னா பூமி கடியில. இப்போ இந்த அம்பாளுக்கு உரிதான அந்த நெய்வேத்திய பொருட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் முக்கியத்துவம் இருக்கு, கிழங்கு வகைகள் முக்கியத்துவம் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த வேர்க்கடலை, நிலக்கடலை இருக்கு இல்லைங்களா, அதெல்லாமே இந்த பூமிக்கடியில விளையக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த அம்பாளுக்கு உகந்தது. அதே மாதிரி பூமி வந்து கொஞ்சம் கடினமானது, ஆனா பூமாதேவி மாதிரி பொறுமை காக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அம்பாள் வந்து பொறுமையின் அம்சம் தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா சாந்தம் இருக்கிற இடத்துல ஆக்ரோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்களே. இவ படை தளபதின்றதுனால அதுல வந்து பாத்தீங்கன்னா அஸ்வரூடா வராகின்றது பிசினஸ் குரோத்துக்கு.
ம் ம்
அந்த அம்பாள் வந்து அடங்காத வெள்ளை நிற குதிரை, அதுக்கு பேர் வந்து அபராஜிதான்னு பேர். அந்த வெள்ளை நிற குதிரை மேல இவ உட்கார்ந்து அந்த குதிரையை வந்து வழி நடத்தினா, அந்த குதிரை சேனையை வந்து வழி நடத்தினான்னு ஒரு ஐதீகம் உண்டு. இன்னைக்கு அவன் இறங்கலன்றது இருக்கு. ஸோ இந்த பிசினஸ்ல நலிவடைஞ்சு போச்சு, பிசினஸ் எனக்கு க்ரோத் இல்லை, பிசினஸ் வந்து எனக்கு சரியில்லை அப்படின்றவங்க எல்லாமே இதுவாகணும். இப்போ ஒவ்வொரு கேட்டகரியில இருக்கிறவங்க எனக்கு இந்த கேட்டகரியில வேணும், இந்த கேட்டகரியில வேணும், இந்த கேட்டகரியிலனா பண்ணணும்னா அப்போ ஒவ்வொரு நாளுமே பண்ணணும்.
சொல்லிக்கலாம்.
அது ரொம்ப டிஃபிகல்ட். இந்த 9 நாளுக்குமே ஒன்னா பூஜை பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வந்து ஒரே இதுவாக கொடுக்கணுன்றதுனால 9 நாளைக்கும் இந்த அம்பாளுக்கு பூஜை பண்ணணும். 9 அம்பாலையுமே இதுக்குள்ள ஆவகானம் பண்றோம்.
கண்டினியூஸாவே. Okay okay. ம்
ஸோ இப்போ மொத்தமாக கூட்டினீங்க, இந்த நான் சொன்ன இந்த 4, இங்க 3, 1, இதை கூட்டினீங்கன்னா 8 வரும். ஸோ 8 அம்பாளை குறிக்கும், இதுல ஒரு 4 வரும். ஸோ வேதங்களோட சேர்த்து இந்த 8 அஷ்டதிக்கு பாலகர்கள் எல்லாத்தையுமே ஒரு சேர பஞ்சபூதத்தோட தத்துவத்தோட நம்ம இது வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ 9வது நாள் முடிஞ்சு 10வது நாள் நமக்கு இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த 5ஆம் தேதி தான் முடியுது ஆஷாட நவராத்திரி. முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் யார் இந்த அம்பாளை வந்து வாங்கணும் ஆசைப்படுறாங்களோ, அந்த அம்பாள் யார் வீட்டுக்கு வந்து விருப்பப்பட்டு போகணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கு வந்து பூஜை பண்ணி தான் கொரியர் பண்றோம். ஸோ இங்கேயே நம்ம கடையிலையுமே பூஜைக்கு இப்போ இன்னைக்கு ஆர்டர் பண்ணியிருக்காங்கன்னா உடனே அவங்க பேரு, ராசி, நட்சத்திரம் எல்லாமே பேப்பர்ல எழுதி அதோட பேஸ்ல வைக்கிறோம்.
பூஜை.
ஏன்னா நான் சொன்னேன் ஆதாரம் அதுதான். ஸோ அந்த பேஸ்ல வச்சிரும். ஸோ இங்க அந்த பண்டிதர்கள் அங்க கோவில்ல பூஜை முடிச்சுட்டு வந்த உடனே அந்த பேப்பர்ல இருந்து எடுத்து பார்த்துட்டு இங்க பூஜை முடிச்சுட்டு இங்க இருந்து எடுத்துட்டு போறாங்க கோயிலுக்கு.
ம்
ஸோ கடையில வச்சு அவங்களுக்கு பூஜை முடிச்சுட்டு கோயிலுக்கு எடுத்து போய் 9 நாளுமே பூஜை நடக்குது.
பூஜை நடக்குது.
ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சீக்கிரமா புக் பண்றோமோ அவ்வளோக்கு எவ்வளோ அதுக்கு மந்திர உரைகள் இருந்துகிட்டே இருக்கும்.
பூஜையில வந்து இருக்கும். ஓகே.
இப்போ சில பேருக்கு ஒரு ஐயம் இருக்கும், ஐயோ நான் ஃபர்ஸ்டே புக் பண்ணல, நான் லாஸ்ட் நாள் தான் நான் இந்த வீடியோ பார்த்தேன், அப்போ நான் என்ன பண்றது? இப்போ நார்மலா இருக்கிறவங்களுக்கும் நம்ம தனியா வச்சிருக்கோம். ஸோ இது வந்து ஸ்பெஷலைஸ்டா இப்போ வந்து பாத்தீங்கன்னா, சார் எனக்கு உடம்பு சரியில்லை சார் அப்படின்னு சொன்னா அந்த டாக்டர் போய் பார்க்குற அந்த பர்டிகுலர் டாக்டருக்கும் நான் ஜென்ரலா போய் பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஜென்ரலா இருந்தாலும் டாக்டர் டாக்டர் தான். ஸோ இந்த அம்பாளோட தன்மை முழுக்க முழுக்க எல்லாமே காப்பர் தான், ஒண்ணு கூட இது கிடையாது.
எல்லாமே.
காப்பருக்கு வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி உண்டு. இப்போ இந்த அம்பால நம்ம தனியா வேணும்னாலும் தனியா ஒரு தட்டில் வச்சு அழகா அபிஷேகம் எல்லாமே பண்ணிக்கலாம், மறுபடியும் இதில் வச்சுக்கலாம். இதே மாதிரி இந்த கீழ் பேஸ் எந்த இடத்துக்கும் பூஜை பண்ணணும்னா அவங்க தனியாகவும் பூஜை பண்ணிக்கலாம்.
இது ஆனா க்ளோஸ் பண்ணி தான் வைக்கணும் நம்ம.
ஆமா, எதுக்கு க்ளோஸ் பண்ணி வைக்கணும்னா, நான் முதலே சொன்னேன், அம்பாள் வந்து உக்ரம், அம்பாள் வந்து வீரம், அம்பாள் வந்து கேட்டதை கொடுக்கக்கூடியவ. ஸோ நம்மள அறியாம ஏதேனும் ஒரு தோஷம் நடந்துருதா, இப்ப நம்ம தெரியாது இல்லையா, நான் சொன்னேன் இல்லைங்க, கண்ணுக்கு தெரியாத தோஷங்களை விளக்கக்கூடியவ அம்பாள்.
ஆமா உண்மை.
அவளுக்கு இருட்டு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னேன். ஸோ இந்த பிரமிடை நீங்க கவுத்தீங்கன்னா உள்ள இருட்டா தானே இருக்கும்.
இருட்டாதான் இருக்கும். ஆமா.
அப்போ அருவுருவமா அம்பாளை வேண்டாம், அம்மா எனக்கு வளர்ச்சி வேணும்ன்றதுக்காக அருவுருவமா வேண்டி நம்மளோட வேண்டுதல் என்னமோ அதை வந்து இந்த பே லீஃப் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவாங்க, அதுல கிரீன் பண்ணல எழுதி உள்ள வச்சா போதும்.
பிரிஞ்சி இலை.
ஸோ இந்த 9 நாள் முடிஞ்சு இந்த கொரியர் அனுப்பும் பொழுது அந்த வாங்கக்கூடிய அந்த வராகி பக்தர்களுக்கு சர்ப்ரைஸா அதுக்குள்ள ஒரு மூலிகை வேரை வச்சுதான் அனுப்ப போறோம். இந்த மூலிகை வேர் எதுக்கு அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, இது வந்து என் குரு இப்பதான் பூஜை பண்ணி எனக்கு கொடுக்க, அது தனியா பூஜை நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி நான் இது வாங்கிட்டேனே அப்படின்னு சில பேர் சொல்லலாம். ஸோ இதை முன்னாடி வாங்கினா அப்ப எனக்கு இந்த வேர் வரல அப்படின்னு. ஸோ யார் யாருக்கு எந்தெந்த பொருள் எப்படி எப்படி போகணுன்றதை நான் முதலே சொன்னா அவ தான் விரும்புறது அப்படின்னு. ஸோ இந்த இதுல எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணாங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ அந்த வேர்கள் கிடைக்கும், அவ்வளோக்கு எவ்வளோ அந்த அம்பாலோட அனுகிரகம் கிடைச்சு இந்த பொருளை நம்ம வாங்க முடியும். ஸோ பொருள்னே சொல்லக்கூடாது, இது அம்பாள் தான். ஏன்னா முழுக்க முழுக்க அவளுக்கு உரித்தான ஒரு பொருளை வச்சுதான் நம்ம பூஜை பண்ணுவோம். முழுக்க முழுக்க அந்த வேத பண்டிதர்கள் நான் பார்த்த வரைக்கும் எனக்கே ரொம்ப கஷ்டமா போச்சு. காலையில இருந்து இரவு வரைக்கும் அவங்க எந்த ஒரு இதுவுமே இல்லாம அந்த 10,000 ஆகுதின்றதை மனதார சொல்றாங்க.
ஆமா ஆமா. மந்திர ஜபம் வந்து ஒலிச்சுக்கிட்டே இருக்கு.
எல்லாம் ஃபாஸ்டா சொல்லணும்னு சொல்லலை.
இல்ல இல்ல உண்மை.
இதுக்கு நடுவுல நம்ம ஆலயத்துல இந்த அம்பாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னுமே மெருகேத்துற வகையில வந்து பாத்தீங்கன்னா லலிதா சரஸ்ரநாமம் அது வந்து பாத்தீங்கன்னா அதுவும் ஒரு லட்சம் தடவை கொடுக்குறோம்.
போயிட்டு இருக்கு.
ஸோ இந்த பொருள் எல்லா நாளுமே கிடைக்கலாம். ஆனா இந்த ஒரு பர்டிகுலர் டே, அதாவது எனக்கு பர்த்டேங்க இன்னைக்கு அப்படின்றதுக்கும் நல்லா இருங்க அப்படின்னு கை கொடுத்துட்டு அன்னைக்கு கொடுக்குற ஒரு கிஃப்டை நம்ம வாங்கி வைக்கிறது இவ்வளோ ஒரு விசேஷமா இருக்கும். அதே மாதிரி அம்பால உலகமே கொண்டாடக்கூடிய அந்த ஆஷாட நவராத்திரில அவங்க பேருக்கு வீட்டுல நம்ம பூஜை பண்ண முடியாத சுச்சுவேஷன் இருக்கலாம். நிறைய பேருக்கு அது இருக்கு. ஸோ நிறைய பேருக்கு thank பண்ணியிருக்காங்க. இது வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே ஒரு 15 பீஸ் ஆல்ரெடி புக் ஆகி அவங்க 15 பேருக்கும் பூஜை போயிட்டு இருக்கு.
ஆர்டர் ஆயிடுச்சு.
அதே மாதிரி ஒவ்வொரு நாள் அபிஷேகத்துக்கும் இந்த மாதிரி புக் ஆகிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாள் அம்பால வீட்டுக்கு எடுத்துட்டு போறதும் புக் ஆகிட்டு தான் இருக்கு. ஸோ ஒவ்வொரு நாள் ஸ்லாட்ல ஒவ்வொன்றுமே நம்ம ஸோ டீமா பிரிஞ்சு நம்ம எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துக்கு போயிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு நடுவில் இந்த வீடியோ எதுக்கு போடுறோம்னா, அவ சொல்றா நாங்க செய்யறோம். ஸோ அவ விரும்பினால் இந்த வடிவத்துல இந்த பிரமிட் ரூபத்துல, அதாவது அஷ்டவராகி வளர்ச்சி யந்திர ரூபேனா அப்படின்னு நம்ம இதுக்கு பேர் வச்சிருக்கிறோம். ஸோ அஷ்டவராகியும் ஒரு சேர ஒரே ரூபமா யந்திரத்துல அரு உருவமா உங்களுக்கு வளர்ச்சி தரக்கூடிய பிரமிடு வடிவத்துல, அதாவது பிரமிடுனா அதுக்குள்ள வைக்கக்கூடிய எந்த ஒரு பொருளும் இது வரைக்கும் கெட்டு போனதா சரித்திரமே கிடையாது. அது முழுக்க முழுக்க வளர்ச்சி கொடுக்கக்கூடியது. ஸோ இதுக்குள்ள ஒரு வேர் வைப்போம், இந்த பூஜையில இருந்துகிட்டே இருக்க அந்த வேர் வந்து அந்த மந்திரங்களை கிரகிச்சிட்டு இருக்கு. இந்த எந்திரங்கள், இந்த பிரமிடோட இந்த தாற்பயமே அதுதான். அந்த 4 வேதத்தையும் உள்ளடக்கி எந்த திசையில யார் ஓதினாலும் அதை உள்ளடக்கி ஒரு கிட்டத்தட்ட நம்மளால நீங்க எங்க வேணாலும் கேரி பண்ணி கொண்டு போகலாம். இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான இடத்துக்கு போறேன், அந்த இடத்துல நான் எனக்கு வீட்டுல இது பண்ண முடியலன்னா கூட இந்த அம்பால ஈஸியா கேரி பண்ணி போகலாம். ஸோ அம்பால தனியா எடுத்துக்கலாம், இந்த பிரமிடை தனியா எடுத்துக்கலாம், எல்லாமே தனித்தனியா எடுத்துக்கலாம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த வேரை வந்து நான் இதுக்குள்ளதான் வைக்க போறேன். ஸோ எப்பவுமே இந்த வேரை இதுக்குள்ள வச்சுக்கோங்க. ஸோ இந்த இடத்துல உங்களோட பே லீஃப்ல உங்களோட வேண்டுதல் எழுதி அம்பாள் கிட்ட பச்சை கற்பூரத்தோட வைங்க. ஸோ வேண்டுதல் முடிச்சோன்னா அந்த பே லீஃபை எரிச்சிருங்க. எந்த ஒரு முக்கியமான காரியத்துக்கு போனாலும் அந்த வேரை வந்து கையில மட்டும் எடுத்துட்டு போங்க. தீட்டு மட்டும் அந்த வேருக்கு படக்கூடாது. அப்படி பட்டுதுன்னா அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை, ஏன்னா முன்னாடியே சொல்லிடணும். ஸோ இதனோட விலை அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கு குறைந்தபட்ச தட்சணையா 1500 ரூபாய் போட்டிருக்கோம். அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி பூஜை புனஸ்காரம் பண்ணி உங்களுக்கு பிரசாதம் பண்ணா அதோட தட்சணை 3000 ரூபாய் போட்டிருக்கோம். அம்பால எங்க வீட்டுக்கு வந்து அம்பாள் என் வீடுன்றதோட அவ வீடா பாவிச்சு என்னோட கஷ்டத்தை போக்கணும். அதுவும் ஒரு அம்பாள் வரமாட்டா, வராகி மட்டும் என்னைக்கு தனியா வந்தது கிடையாது. ராஜமாதங்கி புவனேஸ்வரியோட வந்து கட்கமாலா அர்ச்சனை, ஸ்ரீ சுத்தம், நசியம், அம்பாளோட அஷ்டோத்திர சதநாமாவளி அர்ச்சனைகள் பண்ணி உங்க கஷ்டத்தை கேட்டு அதுக்கேற்ற தீர்வுகள் கொடுக்கக்கூடிய தெய்வ உபாசனைகளை பண்ணி உங்களோட வீட்டுல இல்லத்தை சுத்தி பண்ணி அம்பாள் அங்க ஆவகானம், அதாவது கலசத்துல ஆவகானம், ஜலத்துல ஆவகானம் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்டு வர்றதுக்கு 15,000 ரூபாய் அதோட தட்சணை வருது. ஸோ நீங்க எதுவுமே டைரக்டா எங்களுக்கு பே பண்ண வேண்டாம், ட்ரஸ்டோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். அதே போல நம்ம ஆலயத்துல நித்தபடி டெய்லி வந்து அன்னதானம் பண்றோம். தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். ஒரு நபருக்கு சாப்பாடு அழைச்சோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம தலைமுறைக்கு அது பல கோடி யுகங்கள் வந்து பாத்தீங்கன்னா புண்ணியமா வந்து சேரும். ஸோ இதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன், ஏன்னா வீடியோ லென்த்தா பேசினாலும் நான் பேச வந்தது இந்த பிரமிடை பத்தி தான், இந்த அம்பாளை பத்தி தான். ஆனா இதுல உட்கருத்து என்ன அப்படின்னு வேணா அம்பாள் விரும்பினாதான் எது இருந்தாலும் செய்ய முடியும். ஸோ அந்த இதுல வந்து உங்களோட கான்ட்ரிபியூஷன் நீங்க எது வேணும்னாலும் QR கோடோட உங்களுக்கு வந்து கீழே லிங்கோட நாங்கள் கொடுக்குறோம். ஸோ நீங்க அதுல பேமெண்ட் பண்ணுங்க. மாசம் மாசம் உங்களுக்கான பிரசாதத்தை கரெக்டாக அனுப்பிடுவாங்க. சில பேருக்கு போன இதுல மிஸ் ஆயிருச்சு அப்படின்னா அதுல வந்து என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா வாட்ஸ்அப் அப்டேஷன் அப்படின்னு ஒன்று நடந்து நாங்கள் பெய்டு அந்த பூஜை டேட்டு போட்டது எல்லாமே மிஸ்மேட்ச் ஆகி பிரிஞ்சிருச்சு. நிறைய பேருக்கு, அதாவது 99.9 பர்சன்ட் எல்லாருக்கும் அனுப்பியாச்சு.
பர்சன்டேஜ்
1% தான் மிஸ் ஆச்சு. அவங்க கூட கேட்டு எல்லாருக்கும் அனுப்பிட்டோம். ஸோ இந்த வாட்டி அந்த மாதிரி எந்த ஒரு மிஸ்ஸும் நடக்காது. எல்லாருக்கும் எழுதிக்கிட்டு இருக்கோம். எல்லாருக்குமே ஒவ்வொரு நாளும் பூஜை நடக்குது. ஸோ வராகி அம்பாள்னா பயப்படக்கூடிய அம்பாள் கிடையாது, வரங்களை அள்ளி தரக்கூடியவன். நமக்கு ஒரு பிரச்சனை, அதாவது வாராகியை உபாசனை செய்யக்கூடியவரிடம் வாதாடாதே அப்படின்னு ஒரு வாக்கியமே இருக்கு. அப்படின்னா என்னன்னா, இப்ப நான் இந்த அம்பாளை பூஜை பண்றேன், என்கிட்ட யாராவது எதிர்த்து பேசுனா நான் சண்டை போடணும்னு அவசியம் இல்லை. அம்பாள் போய் வரிஞ்சு கட்டி நிப்பாளாம் முன்னாடி, என் குழந்தைக்கு ஏன்டா நீ சண்டைக்கு வர அப்படின்ட்டு. சோ மறைமுகமாக அம்பாள் கவச்சமாக வந்து நிப்பா. சோ ராஜராஜ சோழன்ல இருந்து எல்லாருமே அம்பாளை வழிபாடு பண்ணியிருக்காங்க. தஞ்சை பெரிய கோவில் இன்னைக்கும் நிலைச்சு நிக்கிறதுக்கு காரணம் அம்பாள் அந்த இடத்தை சுட்டி காட்டினதுதான். சோ வராகிய வணங்கி எத்தனையோ பேர் உயர்ந்த இடத்துக்கு போயிருக்கிறாங்க. சிருஷ்டி ஒளியிலிருந்து குரு உபதேசம் வாங்கி அந்த குரு உபதேச மந்திரத்தை 8 வேத பண்டிதர்கள் வெவ்வேறு இடத்துல வெவ்வேறு சக்தி பீடங்கள்ல இருந்து அழைச்சு அந்த சக்தி பீடங்களோட அந்த உயர்ந்த மந்திரங்களை அவங்க பக்தி சிரத்தையோட கொடுக்குறாங்க. ஸோ அந்த அம்பாளுக்கு அபிஷேகம் பண்றதாகட்டும், அந்த அம்பாளுக்கு பூஜை பண்றதாகட்டும், இல்ல அந்த அம்பாளோட யந்திரமாகட்டும், அந்த அம்பாளோட விக்கிரகமாகட்டும், இல்ல அந்த அம்பாளுக்காக இங்க டெய்லி நாங்க போடக்கூடிய அந்த அன்னதானமாகட்டும், ஸோ எதுல உங்களால கான்ட்ரிபியூஷன் பண்ணணும்னு இங்க தோணுதோ தாராளமா பண்ணலாம். ஸோ இந்த அம்பாள் இந்த பிரமிடு வடிவத்துல நம்ம வீட்டுக்கு வரணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரோம், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே அம்பாளை உங்க வீட்டுக்கு இழுத்துக்கோங்க. ஏன்னா அதிர்ஷ்டம் அது இஷ்டத்துக்கு போகும். அந்த இஷ்டத்தை நம்ம இஷ்டத்துக்கு வரவழைக்கிறதுக்கு அம்பாளை வேண்டி உடனே கால் பண்ணுங்க.
ரொம்ப ரொம்ப அருமையான விஷயமா சொன்னீங்க. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த ஆஷாட நவராத்திரியில இத்தனை மந்திர ஜபங்கள் உரியேற்றப்பட்ட இந்த வாராகி தாயார் உங்க இல்லத்துக்கு வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இமீடியட்டாவே வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்க பெயர், ராசி, நட்சத்திரம் இது எல்லாமே கொடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்க இந்த பதிவை இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கே புக் பண்ணீங்கன்னா இன்னிலிருந்து 7 நாள், இன்னிலிருந்து 6 நாள், இன்னிலிருந்து 5 நாள் அந்த கணக்குப்படி இந்த பீடத்துக்கு அடியில உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம் வச்சு அந்த மந்திர ஜபம் வந்து கொடுக்கப்படும். அப்ப இன்னும் சக்திகள் அதிகமா உரியேற்றப்பட்ட வாராகி தாயார் உங்க இல்லம் தேடி வருவாங்க. ஸோ இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல சாய் பாலாஜி அவர்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.